இஸ்லாத்தில் இருந்து கொண்டே நாம் அந்த இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய அவமானத்தை பெற்றுத் தருகிறோம் அன்பர்களே. உங்களுக்கு தெரியுமா, மாற்று மத அன்பர்கள் எல்லாம் நம்முடைய நடவடிக்கைகளை பார்த்து தனிப்பட்ட நம்முடைய நடவடிக்கையை அவர்கள் எதோடு சம்பந்தப்படுத்துகிறார்கள்? முஸ்லிம்கள் என்றாலே இப்படித்தான், இஸ்லாமியர்கள் என்றாலே இப்படித்தான், முகமது நபியை பின்பற்றுகிற மக்களா இப்படித்தான். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அவமானத்தை பெற்றுத் தருகிறவர்கள் இன்றைக்கு முஸ்லிம்கள். திருக்குரானுக்கு அவமரியாதையை உண்டாக்குகிறவர்கள் இன்றைக்கு முஸ்லிம்கள். இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய துரோகத்தை ஏற்படுத்துகிறவர்கள் இன்றைக்கு முஸ்லிம்கள். காரணம், ஒரு முஸ்லிம் என்றால் அவனுடைய வாழ்வில் திருக்குரான் படம் பிடித்து பார்க்கப்பட வேண்டும். ஒரு முஸ்லிம் என்றால் அல்லாஹ்வுடைய ரசூல் முன்மாதிரி. லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இந்த நபியிடத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி என்கிறானே அல்லாஹ், அந்த தூதருக்கு சொந்தக்காரன் நான், வேதத்திற்கு சொந்தக்காரன் நான். என்னுடைய வாழ்வில் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாற்றமான ஒரு சம்பவத்தை நீங்கள் பார்க்க முடியாது என்று பேசுகிற துணிச்சல் நமக்கு உண்டு அன்பர்களே? எங்களுடைய குடும்பத்து வாழ்வில் திருக்குரானுக்கு மாற்றமான ஒரு சம்பவத்தை பார்க்க முடியாது என்று பேசுகிற துணிச்சல் உள்ள குடும்பம் உண்டுமா அன்பர்களே? எப்படிப்பட்ட வேதம் நம்முடைய வேதம்! ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த வேதத்தை பொய்ப்பித்து அந்த வேதத்திற்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட, வேதம் எந்த மொழியில் இறங்கியதோ அந்த மொழி பேசுகின்ற, அந்த மொழியில் பாண்டித்தியம் பெற்ற மக்களிடத்தில் அல்லாஹ் விட்ட அறைகூவல் தெரியுமா உங்களுக்கு? முஸ்லிம்களாகிய நீங்களும் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற முஸ்லிம் அல்லாத அன்பர்களும் உங்களுடைய கவனத்தில் குறிப்பெடுக்க வேண்டிய ஒரு சில வசனங்களை நான் சொல்லுகிறேன். இந்த திருக்குரான் முகமது நபி சொன்னதல்ல. இன்ஹுவ இல்லா வஹிய யூஹா, அவர் பேசுவதெல்லாம் என்னுடைய இறை செய்தியைத்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவருடைய கற்பனைக்கு உதித்ததல்ல திருக்குரான், அவருடைய சொந்த வாழ்வல்ல திருக்குரான். அதனுடைய ஒரு வார்த்தைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். ஆகவே அன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் போட்ட அறைகூவலை இந்த உலகம் இன்றல்ல, உலகம் அழிகிற வரை எதிர்கொண்டாலும் நிச்சயம் அந்த திருக்குரானை யாராலும் தோற்கடிக்க முடியாது. அப்படிப்பட்ட